அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் மாமருந்தா arunagirinathar முருகப்பெருமான் மேல பாட்டு பாடி அருளியிருக்காரு. அந்த பாடல்களை நம்ம உண்மையான பக்தியோடு பாடும்போது எண்ண முடியாத அளவுக்கு நமக்கு பலன் வந்து சேருது. இந்த நவீன உலகத்துல பரவலா பார்க்கக்கூடிய பிரச்சனை குழந்தை பேரு இல்லாம இருக்குது. என்னதான் மருத்துவம் பார்த்தாலும் சில பேருக்கு குழந்தை பெற முடியாத சூழ்நிலை இருக்கு. அவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய வரமா arunagirinathar திருப்புகழ்ல ஒரு பாட்டு அருளி இருக்காரு. அந்த பாட்டை மனமொன்றி பாட பாட குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, அந்த முருகப்பெருமானின் அம்சமாகவே குழந்தை பிறக்கும். அப்பேற்பட்ட அருள் நிறைந்த திருப்புகழ் பாடல். செகமாயையுற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடல் ஊறி தெசமாது முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. arunagirinathar என்ன சொல்றாருன்னா, இந்த நிலையில்லாத மாயையான உலகத்துல எனக்கு கிடைச்ச அழகான மனைவியோட கர்ப்பத்துல கருவாக உருவாகி பத்து மாசம் நல்லபடியா வளர்ந்து நல்ல அழகான உருவத்தோட இந்த பூமிக்கு முருகா நீயே என்னோட குழந்தையா பிறக்கணும். குழந்தை பாசத்துல உன் கூட நான் விளையாடி உன்னோட உச்சி மோந்து உன் கண்ணோட என் கண் வைக்கணும். மலை போன்ற என்னோட தோள் மேல நீ விளையாடி உன்னோட மணி போன்ற வாயால எனக்கு நீ முத்தம் தரணும் முருகா. முகவசீகரத்தோட இருக்க குரப்பெண் வள்ளிய உன்னோட மார்போட அணைத்த நீதிக்கெல்லாம் அதிபதியே. வேதங்களுக்கு மூலமாக இருக்க பிரணவத்தோட பொருளை சிவபெருமானுக்கே உபதேசம் செஞ்ச குருநாதா, தடையில்லாம உன்னோட திருவடியை தரிசிக்க அருள் செஞ்ச சுவாமிமலை முருகா. ரெண்டு பக்கமும் மரங்கள் நிறைஞ்ச காவேரி ஆற்றின் வடக்கு பகுதியில போர் செஞ்ச வேலோட அருள் புரிகின்ற பெருமாளே. இப்படி arunagirinathar கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லாம இருக்கிறவங்களை நினைச்சு கருணையோட முருகப்பெருமான்ட்ட நமக்காக வேண்டிக்கிறார். இந்த பாட்டை கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, இல்லை புதுசாக கல்யாணம் ஆகி முருகப்பெருமான் அம்சத்திலேயே குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, தினமும் இந்த பாடலை முருகப்பெருமானை நினைச்சு பொருள் உணர்ந்து பாடினாங்கன்னா கந்தப்பெருமான் அருளால் நிச்சயம் வேண்டியது வேண்டியவாறே கிடைக்கும்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.